என்னோட கணவருக்கு வந்து சுகர் பேஷண்ட். அவரு சுகருக்கு அப்புறம் வந்து பேக் பெயின், அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருந்தது. பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தி நான் அவருக்கு வந்து சுகரை வந்து முற்றிலுமாவே குணப்படுத்தியாச்சு. சின்னதா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்ச என்னோட பயணம் நம்மகிட்ட வந்து ஒரு 20,000க்கு மேல கஸ்டமர்ஸ், ரீடைன்டு கஸ்டமர் இருக்காங்க. மாசம் பாத்தீங்கன்னா வந்து 6ல இருந்து 8 லட்ச ரூபா நான் வந்து டேர்ன் ஓவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்ட் அப் மகா கும்பால நம்மளை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்மளை மட்டும் ஒரு ஆள் செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. நிறைய நான் பட்ட அவமானங்களும் தோல்விகளும் என்னை கற்றுக்கொள்ள வச்சது. நிறைய அவமானங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவங்க அவமானப்படுத்தலைன்னு நான் கண்டிப்பா அவ்வளவு தூரம் வரவே மாட்டேன்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
என் பேர் தனலட்சுமி. நான் தனா ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்ற பிராண்ட்ல மதுரை அவனியாபுரத்துல வச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது என்ன, எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தலைமுறைகளுக்கான உணவுகளை இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரியான பவுடர் ஃபார்ம்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எதை நோக்கி அப்படின்னா பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், பூக்கள் இது எல்லாத்தையும் மதிப்பு கூட்டி நான் குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறையை வந்து ஆரோக்கியமானதா மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பேசிக்கா நான் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜினியரிங், ஹெச்ஆர், அட்மின்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தை. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை கருவுறும் போதே எனக்கு ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்தது அப்புறம். ஏன்னா எனக்கு வந்து எங்க அம்மாவும் சரி எங்க அப்பாயும் தான் எனக்கு ரோல் மாடல். எங்க அப்பாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து 96 இயர்ஸ், அதாவது 96 வயசு. பல்லு கூட விழுகாம அந்த அளவுக்கு லைட்டா கோன் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இப்பதான் சமீபத்துல இறந்தாங்க. எங்க அம்மா பாத்தீங்கன்னா 56 வயதா இருந்தாலுமே அந்த ஒரு உடல் வாகு, அந்த வயதுக்கு ஏற்ற அந்த உடல் பலவீனம் இல்லாம அவ்வளவு பலமா வந்து இருப்பாங்க. ஸோ எனக்கு எங்க அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா ஆச்சரியமான வேலைகள்லாம் அவ்வளவு செய்வாங்க. தொடர்ந்து வேலை செய்து கொடுத்துட்டே இருந்தா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த உடல் வாகு எனக்கு இல்லை. ஆப்வியஸா வந்து நம்ம இந்த சமுதாயத்தை இந்த மாதிரி நம்ம சாப்பிட பழகிட்டோம். ஸோ அந்த உடல் வாகை ஏன் குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அந்த ஒரு மன பலமா இருக்கட்டும், உடல் பலமா இருக்கட்டும், ரெண்டையுமே நான் வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன். அப்பதான் வந்து அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபிஸ், அந்த கை வைத்தியங்கள்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மூலிகைகள், அந்த உணவுகளை வச்சு நான் வந்து குழந்தைக்கு நான் வந்து கருவுறும் போதே பிளான் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சோம். சாப்பிட ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைங்க எனக்கு. ரெண்டு பேருமே வந்து 3.5 கேஜிக்கு மேலதான் நார்மல் டெலிவரி வித்தவுட் டேப்லெட், எந்த டேப்லெட்டும் இல்லாம எடுத்துக்கிறாங்க. இப்போ பெரிய பொண்ணுக்கு வந்து 6.5 வயசு ஆகுது, சின்ன பொண்ணுக்கு 2.5 வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் நான் அவங்களை எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்குமே கொண்டு போனதில்ல. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்து இல்ல உணவு, உணவு தான் மருந்து அப்படின்ற கான்செப்டை வந்து நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து என்னோட கணவருக்கு வந்து சுகர் பேஷண்ட். அவரு ஒரு 30 வயசுல வந்து அவங்க அம்மா அப்பா இருந்தாலும் அவருக்கும் வந்துடும் அப்படின்னு நினைச்சு நிறைய உணவு பழக்கங்கள் மாத்தினாலும் சுகர் ஆகுது. சுகருக்கு அப்புறம் வந்து பேக் பெயின், அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்தது. கணவர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கும் போது அவருக்காக நான் எல்லாமே தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சேன், படிக்க ஆரம்பிச்சேன். ஸோ பாரம்பரிய அரிசிகள் அப்பதான் எனக்கு வந்து அறிமுகமானது. அந்த பாரம்பரிய அரிசிகள் வந்து அளவிட முடியாத அந்த அளவுக்கான மருத்துவ சக்திகள் வந்து இருக்கு. ஸோ அந்த பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தி நான் அவருக்கு வந்து சுகரை வந்து முற்றிலுமாவே குணப்படுத்தியாச்சு. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து சுகர் கம்ப்ளீட்டாவே குணப்படுத்தியாச்சு. அது வந்து சுகர்ன்றது மறுபடியும் அது நோய் இல்லை, அது வந்து ஒரு குறைபாடு தான். ஸோ அந்த குறைபாடை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். ஸோ அதனால அந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். அவருக்கு அல்சர் பெயின் கிடையாது, பேக் பெயின் இப்போ வரைக்கும் எதுவுமே கிடையாது. ஆரோக்கியமான மனிதராக மாற்றி கொடுத்தேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி உன் குழந்தைய மட்டும் ஆரோக்கியமா இருக்காங்க, எப்படி வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ற, பெருசா வந்து நீ மருந்து மாத்திரை அந்த மாதிரிலாம் எடுத்தது இல்லையே எப்படி அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நான் அந்த சத்து மாவு இந்த விளக்கங்கள்லாம் கொடுக்குறேன், எங்களால இதெல்லாம் பண்ண முடியாது, பட் நீ எனக்கு பண்ணி கொடு அப்படின்னாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பக்கத்து வீடுகளுக்கு அவங்க சொல்லி 4 பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி தான் என்னோட மார்க்கெட்டை வந்து நான் டெவலப் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஓரியன்டா அது கொண்டு போனால் இன்னும் நிறைய குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கும் கொண்டு போக முடியும் அப்படின்றனாலதான் பிசினஸ் நாங்கள் கையிலேயே எடுக்க ஆரம்பிச்சேன். இதுக்கு உறுதுணையா நின்னது என்னோட அம்மாவும் என்னோட கணவர் மட்டும்தான். இப்போ சின்னதா என்னோட வீட்டு ரூம் ஒரு 150 to 300 square ஃபீட்ல தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா வெயிட் மிஷின், ஒரு சின்னதாக சீலிங் மிஷின், அதில் வச்சு தான் நான் ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங் வந்து நிறையவே வந்து சவால் வந்தது. எப்படின்னா வந்து பார்த்தா நல்லா இருக்கணும். இப்போ நார்மலா நம்ம தெரியும் நம்மளோட பொருட்கள் வந்து நல்லா இருக்கும், தரமா இருக்கணும். ஆனா ஃபர்ஸ்ட் காமிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வையை அது பிரதிபலிக்கக்கூடிய அந்த பேக்கேஜிங் தான். ஸோ அந்த பேக்கேஜிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னோட கணவர் தான் எனக்கு டிசைனிங் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவா எப்படி பண்றதுன்னு சொல்லி தெரிஞ்சு நிறைய டாக்குமெண்ட்ஸ் படிப்பேன், நான் நிறைய புக்ஸ் படிப்பேன். ஸோ அதுல இருந்தெல்லாம் எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பத்தலை, ஏன்னா இன்னும் நிறைய வெளியே உலகத்துல வந்து நிறைய இருக்காங்க. ஸோ நான் கடைகள் கொண்டு போகும்போது வந்து நிறைய அவமானங்களையும் சந்திச்சிருக்கேன். உடனே கடைகள்ல யாருமே வைக்கல. ஈவன் ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் போவாங்க. பெண்ணா நான் போய் நிற்கும் போது வந்து நிறைய என்ன சொல்றது அவமானங்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். மேல கீழே பாக்குறது, ஏன்னா பெண்ணா இருக்கும்போது நமக்கு தெரியும் அப்படின்னு அந்த சமுதாயத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு. பேச்சு வழக்குகள் வந்து வேற மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இரட்டை அர்த்தங்கள் கொண்டெல்லாம் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. போ அப்படின்ற மாதிரிலாம் நான் கேள்வி தள்ளி விடாத குறை தான். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. 4 பேர் வச்சுக்கிட்டே நம்மள அரை மணி நேரம் நிக்க வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தேன் இது சரியா வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடையில அவரா ஒரு அண்ணனை கூப்பிட்டு உன்னை நான் ப்ரொமோட் பண்ணி தரேன்னு சொல்லி அவங்க கடையில வைக்க ஆரம்பிச்சாங்க. அது வந்து கன்னடியான்னு சொல்லி மதுரையில. ஸோ அந்த கடையில வைக்க ஆரம்பிச்சு அப்போ நிறைய கடையில் கொடுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங்ல இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து நிறைய கவர்மெண்ட் இன்குபேட்டர்ஸ்லாம் மெம்பர் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து மதுரை அக்ரியில வந்து மாபிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்கு. அதில் வந்து நான் மெம்பர் ஆகிறேன். அங்கே வந்து நிறைய கைடன்ஸ் கிடைக்குது நமக்கு. எப்படி பேக்கேஜிங் பண்ணணும், எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணணும், எப்படி வந்து என்ன உணவுகளை வந்து தயாரிக்கணும், எந்த மார்க்கெட்டிங் ப்ரைஸ் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேனி பெரிய குளத்துல வந்து வசந்தன் சார் வந்து இடிஐல எனக்கு அறிமுகமாகறாங்க. அப்போ அங்கேயும் ஒரு மெம்பர் ஆகிறேன். அவர் வந்து எப்படி இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை நிறைய பெண்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அது எங்கெங்க நடக்குதுன்றது தான் நம்மளோட தெரியல. ஸோ வந்து அதை தெரிஞ்சு அங்கே போய் மெம்பர் ஆகி அங்கே கற்றுக்கும் போது நிறைய வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் ஒரு நீஸ்பட் அப்படின்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய நீஸ்பட் அப்படின்ற இடத்துல ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்றேன். அந்த ட்ரைனிங் மூலியமா வரும்போது வந்து லாஸ்ட் இயர் வந்து பிரசிடென்ட்டை மீட் பண்றதுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க நம்மள.
முந்தின நாள் தான் எங்களுக்கே சொன்னாங்க, தனா ரெடியா இருங்க, காலைல வந்து பிரசிடென்ட் டெல்லிக்கு போகணும், நீங்க அடுத்த நாள் பிரசிடென்ட்டை மீட் பண்ணணும், ஜனவரி 24 அன்னைக்கு அந்த மீட்டிங். ஸோ போய் அங்கே டெல்லியில போய் முதல் முறையாக போய் பார்த்து பிரசிடென்ட்டை மீட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய நம்மளோட PM சாரோட direct cabinet minister Dharmendra Pradhan sir வந்து நம்மளோட ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடும் போது அவ்வளோ அளவில்லாத ஒரு மகிழ்வு. இப்போ லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ டெல்லியில நடந்த, அதாவது நம்ம மாண்புமிகு நம்மளோட மோடி சார் வந்து நடத்தின ஸ்டார்ட் அப் மகா கும்பால நம்மளை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்மளை மட்டும் ஒரு ஆள் செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அங்க வந்து இப்ப ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஜெயந்த் சார் வந்து நம்மளோட பொருளை உடனே வாங்கி சாப்பிட்டாங்க. அதுதான் என்னை ஆச்சரியப்பட வச்சது. ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த பொசிஷன்ல இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. எடுத்து வாயில வச்சு சாப்பிட்டுட்டு லட்டு தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நானும் ஹெல்த்தியா தான் வந்து சாப்பிட்றேன், ரொம்ப நல்லா இருக்கு, இது வந்து அரிசியில செஞ்ச லட்டுன்னு நான் சொல்லுவோம். இன்னும் வியப்பாயிட்டாரு சார், இது வந்து 25 டைப் ஆஃப் அரிசி போட்ட ஒரு லட்டு சார் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஹாப்பி ஆயிட்டாங்க. மேடையில பேசும்போது நம்மளை வந்து ஹைலைட் பண்ணி சொன்னார், இந்த பொண்ணு வந்து தமிழ்நாட்டுல இருந்து விவசாயிகளோட பொருளை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னிருந்தாங்க. அது எனக்கு மறக்கவே முடியாது. இந்த மாதிரி உயர்ந்ததுக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நான் பட்ட அவமானங்களும் தோல்விகளும் என்னை கற்றுக்கொள்ள வச்சது. நிறைய அவமானங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவங்க அவமானப்படுத்தலன்னு நான் கண்டிப்பா அவ்வளவு தூரம் வரவே மாட்டேன். அவங்க நெகட்டிவா எதிர்மறையான பேச்சுக்கள் சொல்லல அப்படின்னா நான் கண்டிப்பா வெளியே வர மாட்டேன். நான் எப்பவுமே டெய்லியும் பேசுறது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நன்றி சொல்றது. ஏதாவது நான் ஒண்ணு பண்ணா ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட தான் காமிப்பேன், இந்த மாதிரிலாம் இருக்கு. நான் அவங்க சொல்றதுல இருந்து ஏன்னா எதிர்மறை கருத்துக்கள் வந்தாதான் நம்மளால நம்மளை வந்து பாலிஷ் பண்ணிட்டே இருக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா கஸ்டமர்லேயே வந்து எல்லாருமே நல்ல விதமா பேசுவாங்களா இல்ல. ஒரு தடவை வந்து நீங்களே அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சொல்ல முடியாத ஒரு வார்த்தையெல்லாம் பேசினாரு. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க பேக்கேஜ் எல்லாம் உடஞ்சு வந்துச்சு, நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படி நிறைய பேசிட்டாங்க. ஆனா அப்ப என்ன சொன்னேன்னா, சார் நீங்க சாப்பிட்டு பாருங்க, அந்த பேக்கேஜிங் நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் சார், எனக்கு அது காசு வேணாம், சாப்பிட்டு பார்த்துட்டு பொருளுக்கான இதை சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் வந்து நம்பவே இல்லை, சாரிம்மா என்னை மன்னிச்சுக்கோமா, நான் இப்படி பேசிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டாரு. அவர் உடனே வந்து அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அவர் சொன்னதுல நான் பேக்கேஜிங் எடுத்துக்கிட்டேன். ஸோ பேக்கேஜிங் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேக்கேஜிங் இம்ப்ரூவ் பண்ணி இப்போ ஃபாரின் வரைக்கும் உடையாம சின்ன பிசுறு கூட இல்லாம நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். ஃபாரின்ல பாத்தீங்கன்னா இப்ப ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, துபாய், ஜப்பான்ல ஒரு யங்ஸ்டர் வாங்குறாரு நம்மகிட்ட. யூகே வரைக்கும் நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். லாஸ்டா யூகேக்கு வந்து நம்ம போறோம். இந்த அளவுக்கு நான் சின்னதா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்ச என்னோட பயணம் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்ல என்னோட வீட்டுக்கார அமைச்சு கொடுத்த ஒரு வீடு மாதிரியான ஒரு செட்டப்ல நாங்க மிஷினரிஸ் PMFME scheme தான் எனக்கு உதவுச்சு. இந்த மிஷினரிஸ் போடுறதுக்கு ஒரு பேர் ரெண்டு பேர் வாங்க மாட்டாங்களா அப்படின்ற ஆர்வத்தோட இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஃபாரின் வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி நம்மகிட்ட வந்து ஒரு 20,000க்கு மேல கஸ்டமர்ஸ், ரீடைன்டு கஸ்டமர் இருக்காங்க. மாசம் பாத்தீங்கன்னா வந்து 6ல இருந்து 8 லட்ச ரூபா நான் வந்து டேர்ன் ஓவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலேயும் இனிமேல் பண்ண போறோம். ஏன்னா நிறைய ஃபேக்டரி போடணும் அப்படின்ற என்னோட கனவுகள் இருக்கு. ஃபேக்டரி பண்ணி அதை பெரிய லெவலில் கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துல பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் எடுத்தோன்னுமே நான் என்டர் பண்ண ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் மட்டுமே அவங்ககிட்ட வச்சுட்டு உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு அடிபட்டதுக்கு அப்புறம் நிறைய அவமானங்கள், நிறைய தோல்விகளை சந்திச்ச பிறகு ஐயோ இது நமக்கு வேணாப்பா அப்படின்னு அடுத்த தொழிலுக்கு மூவ் ஆயிடுவாங்க, இல்லைன்னா வேணவே வேணாம்னு முடங்கிடுறாங்க. ஸோ இதுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நோக்கத்தை தெளிவா வைங்க. ஃபர்ஸ்ட் அந்த நோக்கத்தை நோக்கி தான் நான் ஓட போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களை வைங்க. அந்த விதையை வந்து ஆழமா விதைச்சிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு குவாலிட்டி, நான் கொடுக்கக்கூடியது வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாம என்னோட குவாலிட்டி என்னோட சக்திக்கு மீறி நான் கொடுக்க போறேன் அப்படின்ற அந்த ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்க. நேர்மை, குவாலிட்டி, இந்த தரம், இந்த ரெண்டும் வந்து நம்மளை பெரிய லெவல் கொண்டு போகும். இதுக்கு என்னென்னலாம் உதவும் அப்படின்றத பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கேளுங்க. பரவாயில்ல, சின்ன பிள்ளையே சொன்னாலும் அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, அதாவது அந்த வாழ்க்கை வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும், ஆனா நம்ம காது கொடுத்து கேட்கவே மாட்டோம். ஏதோ ஒரு இடத்துல யாராவது ஒரு ஆள் சின்னதா ஒரு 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 பிட்டை போட்டுருவாங்க, ஆனா அது நமக்கு பெரிய லெவல்ல வந்து மாறும். அந்த மாதிரி வார்த்தைகளை கவனிச்சு நம்ம என்ன பண்ணலாம் அதெல்லாம் அப்படின்றத யோசிங்க. ஒரு தோல்வியை தடவுன பிறகு இப்ப நான் வந்து உள்ள வந்தனுமே எனக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தயவு செய்து வரவே வராதுங்க. ஏன்னா தொழில் வந்து அப்படி கிடையாது. நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் ஃபர்ஸ்ட் அது வாங்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறமா தான் ரிஃப்ளெக்ஷனே கொடுக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அங்க அதுகிட்ட வந்து அர்ப்பணிப்போட இருக்கோம் அப்படின்றத அது பார்க்கும். இது யூனிவர்ஸோட லாபம் கூட. நீங்க பண்ணக்கூடிய அந்த தொழிலை நேசிக்கணும். அந்த தொழிலுக்கு நீங்க இன்புட் பண்ணிட்டே இருங்க, அவுட்புட் தன்னால வந்துட்டே இருக்கும். காசு வரல, நான் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா போடுறேன், உடனே எனக்கு 1000 ரூபா வரணும் அப்படின்னா கண்டிப்பா வரவே வராது. ஒரு வருஷம் ஆகலாம், 6 மாசம் ஆகலாம், 4 வருஷம் ஆகலாம், அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீக்ல போயிடும். ஏன்னா யாராவது ஒரு ஆள் எப்பயாவது வந்து உங்களுக்கே தெரியாது, அவங்க உங்க பொருளை வாங்கிட்டு பெரிய லெவல்ல கொண்டு போவாங்க. அந்த மாதிரி ஆனவங்க நிறைய பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரிதான் எனக்கும் நடந்தது. ஏன்னா ஒரு கொரியர் 2 கொரியர் போகுமா அப்படின்னு நினைச்ச இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 200 கொரியர் 300 கொரியர் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தொழிலை நேசிச்சு ஒரு பொறுமையோட ஒரு நிதானத்தோட ஒரு குவாலிட்டியோட பண்ணும்போது அந்த தொழில் உங்களுக்கு கொண்டு போகும். இன்னொன்னு ட்ரைனிங் நிறைய எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப வந்து கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. பேக்கேஜிங் எப்படி பண்ணணும், ஏன்னா ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் பாத்தீங்கன்னா பேக்கேஜிங். நான் பண்றேன், நான் சும்மா நார்மலா கொடுத்துறேன்ப்பா அப்படின்னா வந்து ஒரு 10 பேர் வாங்குவாங்களே தவிர 10 பேருக்கு மேல போகவே போகாது, அந்த இடம் அங்கே நின்றோம். அப்ப பேக்கேஜிங். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து ப்ரைஸிங் வைக்கணும். நான் வந்து நல்லா பண்றேன் சொல்லுவாங்க. ஏன்னா நான் வேணுமே சொல்றவங்களா இருக்காங்க என்கிட்ட. பக்கத்துல இருக்கவங்க வந்து 100 ரூபாய்க்கு தான் கொடுக்காங்க, நீ என்ன 200 ரூபாய்க்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லுவோமே. நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்மளோட வாங்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து சரிங்கக்கா வாங்க ஒரு 100 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு நம்ம மாத்திடுவோம். அப்படி கிடையாது தொழில். என்னோட தொழில் என்னோட பொருள் எனக்கு தான் தெரியும். என் பொருளுக்கு நான் விளம்பரமோ நான் பொருளை விலையும் வைக்காம வேற யாரும் வைக்க போறாங்க, அவ்வளவுதான். என்னோட குவாலிட்டி எனக்கு தெரியும். ஸோ அந்த குவாலிட்டி தகுந்த மாதிரி நீங்க வைங்க. சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க, சாம்பிள்ஸ் கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களே வந்து வாங்குவாங்க. இதுதான் நடந்தது நம்ம கிட்ட. அப்ப வந்து பேக்கேஜிங் பிரைசிங் வந்து கரெக்டா வைக்கணும். இதை எங்க கொண்டு போய் நான் வைக்க போறேன் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு இது இருக்கு. இப்ப வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறோம், அதை வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வாங்குறதுக்கும் ஏர்போர்ட்ல வாங்குறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதே பாட்டில் தான், அதே தண்ணி தான். ஆனா அதை நான் என்னோட பொருளை நான் எங்க கொண்டு போய் வைக்க போறேன், யாருக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்க போறேன் அப்படின்றத வந்து தெளிவான வச்சுக்கணும். வச்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் வந்து யாராலுமே தடுக்க முடியாது. யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துட்டே இருக்கும்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.